சென்னை தியாகராய நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த NathellaSampathJewellery நகைக்கடை நிறுவனம் பாரத ஸ்டேட் வங்கியில் பல கோடி கடன் பெற்று மோசடியில் ஈடுபட்டதாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக கூறி அமலாக்கத்துறை தனியாக ஒரு வழக்கை பதிவு செய்து சொத்துக்களை முடக்கியது. இந்த நிலையில் எஸ்பிஐ வழக்கின் பேரில் முடக்கப்பட்ட நூத்தி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் சொத்துக்களை வங்கியிடம் அமலாக்கத்துறை ஒப்படைத்தது. சென்னை தியாகராய நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த NathellaSampathJewellery பாரத ஸ்டேட் வங்கி உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளில் சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி முதல் முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் வரை கடன் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. அப்படி கடன் வாங்கிய போது வங்கிகளுக்கு தவறான நிதிநிலை அறிக்கைகளையும் போலி ஆவணங்களையும் சமர்ப்பித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் கடனுக்கு ஈடாக அடமானம் வைக்கப்பட்ட சொத்துக்களையும் இருப்புகளையும் சட்டவிரோதமாக பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. வங்கியில் வாங்கிய கடனை அந்த நிறுவனம் சேமிப்பு திட்டங்களில் சேர்ந்த வாடிக்கையாளர்களுக்கு பணத்தை திரும்ப கொடுப்பதற்காகவும் நிறுவனத்தின் அன்றாட செலவுகளுக்காகவும் பயன்படுத்தியதாகவும் புகார் எழுந்தது. ஆனால் வங்கிகளுக்கு தெரியாமல் இந்த நிதி வேறு வழிகளில் பயன்படுத்தப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. இந்த குற்றச்சாட்டுகளை அடுத்து NathellaSampathJewellery நிறுவனம் கிளைகளை மூடியது. வாடிக்கையாளர்கள் நகை சீட்டு திட்டங்களில் கட்டிய பின்னர் பணத்தை திரும்ப பெற முடியாமல் அவதிப்பட்டனர். பல கோடிகளில் நடந்த இந்த மோசடி குறித்து கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக கூறி அமலாக்கத்துறை தனியாக ஒரு வழக்கை பதிவு செய்தது. இந்த வழக்கில் NathellaJewellery நிறுவனத்துக்கு சொந்தமான முன்னூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பத்தி ஏழு அசையா சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் எஸ்பிஐ வங்கி நிர்வாகம் அதே நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தது. அந்த மனுவில் எஸ்பிஐ வங்கிக்கு நாதெல்லா நிறுவனத்தின் மூலம் வரவேண்டிய கடன் தொகை நூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாயை பெறும் வகையில் அமலாக்கத்துறை முடக்கம் செய்த அந்த நிறுவனத்தின் முப்பத்தி ஏழு சொத்துக்களில் இருபத்தி ஏழு சொத்துக்களை விடுவிக்க அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட வேண்டுமென கோரப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அதன்படி நூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நாதெல்லா நிறுவனத்தின் இருபத்தி ஏழு சொத்துக்களை எஸ்பிஐ வங்கி வசம் ஒப்படைத்துள்ளதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது.
Subscribe to oneindia and never miss an update.